1984ஆம் ஆண்டு எழுதிய ஒரு கவிதை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். கதிரவன் ஒளியில் காரிருள் மறையும், கருமுகில் மறையாது; முகிலின் கருமையும் விலகாது. மதியுமிழ் நிலவில் மல்லிகை மலரும், மரையிதழ் மலராது; இதழில் மதுமணம் கமழாது. உதிரும் பனிமழை ஒருமடு நிறையும், ஊருணி நிறையாது; பயன்மிகு நீர்நிலை ஆகாது. மதுவின் பிடியில் மயக்கம் பெருகும், மகிழ்ச்சியும் பெருகாது; வளமுறு வாழ்க்கையும் அமையாது. குழலின் இனிமையில் கோநிரை மயங்கும், கொடும்புலி மயங்காது; புலியின் குணங்களும் உறங்காது. அழலின் சுடரில் அடவியும் கருகும், அறிவொளி கருகாது; அறிவின் ஆற்றலும் உருகாது. கழனியில் செந்நெல் கதிர்மணி சொரியும், காழகம் சொரியாது; நீலக் கற்களும் விளையாது. பழகிட நெஞ்சம் மஞ்சம் கிடைக்கும், பாசம் கிடைக்காது; அன்பு பரிவும் இருக்காது. அறுசுவை உணவு நலம்பெற உதவும், அறிவுற உதவாது; உலகியல் அறிந்திட இயலாது. குறுமணல் வயலில் கரும்புகள் வளரும், குடைவரை வளராது; கொண்டல் கொஞ்சிட வாராது. சிறுகயம் பெருகும், புனல் மிக இனிக்கும், செந்நீர் இனிக்காது; வழியும் கண்ணீர் சுவைக்காது. நறுமண மதுவும் நங்கையர் உறவும் நல்கிட இன்பம் மிகும், வாழ்வும் நலிந்திடத் துன்பமுறும்.